ஹாய் வீவில், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான அப்டேட்னு சொல்லி சொல்லலாம். ஒரு வழியாக வந்து கார்த்திகிட்ட வந்து பழி போடுறாங்க கார்த்தி மேலே. அதெல்லாம் வந்து இனி என்ன ஆக போகுது, கார்த்தி வந்து ஒரு வழியாக வந்து உண்மையை எப்படி நிரூபிப்பார்? அது மட்டும் இல்லாமல் வந்து அடுத்தடுத்த பிரச்சனையை வந்து கார்த்தி வந்து சிக்கிக்கிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து காளியம்மாவோட டார்ச்சர் ரொம்பவே தாங்க முடியல. காளியம்மா ஒரு வழியாக்கி வந்து ஜெயிலில் தள்ளிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சந்திரகலா, சந்திரகலாவோட ஆட்டம் குறையவே குறையாதுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மீண்டும் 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 வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க நம்ம கார்த்திக் ராஜை. அப்படி இருந்தாலுமே வந்து கார்த்திக் ராஜ் என்ன பண்ணுறாருன்னா, நீ எவ்வளோ காயப்படுத்தாலும் நான் தாங்குவேன்னு சொல்கிற மாதிரி வந்து ரொம்பவே தைரியமாக இருக்காங்க. இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. அதாவது வந்து கார்த்திக் ராஜ் வந்து கார்த்தியை வந்து ஒரு இடத்துக்கு வந்து சந்திக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ வந்து சந்திரகலா பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவுக்கு ஏற்கனவே ஃபோன் பண்ணி பேசிடுவாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து அக்கா டிரைவர் பையன் வந்து என்னை குத்திட்டாங்கக்கா கத்தியால், எதுக்குன்னு தெரியலக்கா என்னை குத்திட்டாங்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே சந் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது கார்த்தியோட அத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, நீ என்ன சொல்ற என்ன சொல்கிற சந்திரா, ஏன் வந்து இப்படி நடந்துச்சு, நீ எங்கே அங்கே போனான்னு சொல்லும்போது, அக்கா அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, நீங்கள் உடனே இந்த பிளேஸ்க்கு வந்து கிளம்பி வாங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது உடனே சாமுண்டீஸ்வரி கிளம்பி வந்துடுவாங்க. சாமுண்டீஸ்வரி கிளம்பி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக் ராஜ் என்ன சொல்லுவாருன்னா, அத்தா என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, அத்தை நான் எதுவுமே பண்ணல அத்தை, என்ன என்னை நம்புங்க அத்தை, நான் எதுவுமே பண்ணல அத்தைன்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து சந்திரகலா இருந்துக்கிட்டு ரொம்ப வலியால் துடிக்கிற மாதிரி அப்படியே ஆக்டிங் ரொம்ப வே செம்ம. சந்திரகலாவுக்கு சொல்லவா வேணும், ஆக்டிங் வேற லெவலான ஆக்டிங்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு மனுஷனை இப்பெல்லாம் இருக்கவே கூடாது, ஏன் தங்கச்சி நீ எதுக்குடா கத்தியில குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிடுவாங்க. கார்த்திகை ராஜ் இதுக்கு வந்து ரொம்பவே அமைதியாக வந்து ஒன்றுமே சொல்லாமல் நிற்பாங்க. ஐயோ நம்ம செய்யாத தப்புக்கெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி வருது, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில, நம்ம எதுவுமே செய்யலை, ஆனால் எல்லாமே அவங்களா செஞ்சுட்டு ஏன் வந்து இப்படி பழி போடுறாங்க, எல்லாமே இவங்களோட திட்டம் தான், கண்டிப்பாக வந்து இவங்கள பற்றி ஃபஸ்ட்டு உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி வந்து நினைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து கரெக்டாக வந்து காளிமாவுக்கிட்ட வந்து ஃபோன் வருது. காளிமாட்ட ஃபோன் பண்ணி நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரி நீ வெளியே வந்துட்டியா, இதுக்கு மேலே உன்னோட பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் குரு பாம்பு வைக்க, இது மாதிரி காரில் பாம்பு வைக்க எல்லாம் வெடிச்சு தூள் கலப்பிடுது. திருப்பி ஜெயிலுக்கே போயிடுறாங்க காளிமா ஒரு பக்கம். இந்த ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி தாங்க ரொம்ப பாவம். ரேவதி கார்த்திகிட்ட பேசவும் முடியாமல் எதுவும் பண்ணவும் முடியாமல் அமைதியாக இருக்காங்க. அம்மாவை தாண்டி எதுவுமே பண்ண முடியாமல் உடனே வந்து அம்மா வந்து வீட்டுக்கு வர்றாங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா ரேவதின்னு சொல்லி ரொம்பவே கத்துறாங்க. ஏம்மா இப்படி கத்திக்கிட்டே வரீங்க, என்னாச்சுன்னு சொல்லும்போது இது மாதிரி வந்து அந்த டிரைவர் பையன் வந்து என் தங்கச்சியை வந்து கத்தியால் குத்திட்டான், இதெல்லாம் வந்து என் தங்கச்சி தான் காரணம் சொல்லி எங்கள் தங்கச்சியை கத்தியால் குத்திருக்கான், எவ்வளோ ஒரு தைரியம் பாரு அவனுக்கு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இப்படி கண்டிப்பாக வந்து இப்படி அவர் பண்ணுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்குலாம் அவர் போக மாட்டாருமா, அப்படியே இருந்தாலுமே வந்து கத்தியை யூஸ் பண்ணுற அளவுக்குலாம் அவர் கிடையாதுமா, இது அவர் பண்ணலே நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் அடித்து சொல்லுவேம்மான்னு சொல்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி கோவம் வந்து, என்ன ரேவதி நான் இங்கே இருந்துக்கிட்டு நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நான் உண்மையை தாம்மா சொல்கிறேன்னு சொல்லும். மயில் வாகனமும் இல்லை த இது வந்து அவன் பண்ணியிருக்க மாட்டான், த கண்டிப்பாக வந்து அவர் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து அவன் தான் பண்ணான்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இன்னும் வந்து கார்த்தி வந்து இந்த உண்மையை வந்து எப்படி வந்து ப்ரூவ் பண்ண போறாருன்னு சொல்லி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.